ராஜ்ஜியத்தின் நிழல்கள். அத்தியாயம் ஒன்று. அடிவீட்டில் ஒரு உடல். கல்கத்தாவின் பழைய நகர பகுதியில் உள்ள ஒரு பெரிய வீட்டின் முன் வாசலில் ஆரோன் சேன் நின்றிருந்தார். அவரது கையில் இருந்த தந்தியை மீண்டும் படித்தார். உடனடியாக வாருங்கள், கொலை நடந்துள்ளது. வீட்டின் உள்ளே நுழைந்ததும் பணியாளர்களின் பதற்றமான முகங்களையும் காவலர்களின் கடுமையான பார்வைகளையும் கண்டார். அவர்களை தாண்டி அடிவீட்டிற்கு இட்டுச் செல்லும் படிகளை நோக்கி நடந்தார். சேன் சாஹிப் என்று அவரை அழைத்த குரல் கேட்டு திரும்பினார். அங்கே படிக்கட்டின் மேலே ஒரு இளம் பெண் நின்றிருந்தாள். அவளது கண்களில் ஆர்வமும் சவாலும் தெரிந்தது. நீங்கள் யார் என்று ஆரோன் கேட்டார். பிரியா சாட்டர்ஜி என்றாள் அவள். இந்த வீட்டின் உரிமையாளரின் மகள். நான் உங்களுடன் வர விரும்புகிறேன். ஆரோன் தயங்கினார். இது ஒரு கொலை விசாரணை, திருமதி சாட்டர்ஜி. இது உங்களுக்கு ஏற்றதல்ல. பிரியா சிரித்தாள். நான் ஒரு மருத்துவர், சேன் சாஹிப். மேலும் இது என் வீடு. நான் உங்களுக்கு உதவ முடியும். ஆரோன் பதிலளிக்க முடியும் முன் கீழே இருந்து ஒரு அதிர்ச்சியூட்டும் கூக்குரல் கேட்டது. இருவரும் உடனடியாக அடிவீட்டை நோக்கி ஓடினர். அங்கே மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் ஒரு இளம் பெண்ணின் உடல் தரையில் கிடந்தது. அவளது கழுத்தில் ஒரு விசித்திரமான அடையாளம் காணப்பட்டது. இது தொடக்கம் மட்டுமே என்று பிரியா மெதுவாகச் சொன்னாள். ஆரோன் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தார். என்ன அர்த்தம்? இது ஒரு பெரிய சதியின் ஒரு பகுதி என்றாள் பிரியா. நாம் இதை நிறுத்த வேண்டும். ஆரோன் உடலை நோக்கி திரும்பினார். அவரது மனதில் பல கேள்விகள் எழுந்தன. கல்கத்தாவின் இருண்ட ரகசியங்களை அவர் விரைவில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதை அவர் உணர்ந்தார். அத்தியாயம் இரண்டு. இருளில் கிசுகிசுப்புகள். கல்கத்தாவின் இரவு வானத்தில் நிலா ஒளி வீசியது. ஆரோன் சேனும் பிரியா சாட்டர்ஜியும் நகரத்தின் குறுகலான தெருக்களில் நடந்து சென்றனர். அவர்களின் முகங்களில் கவலையும் தீர்மானமும் தெரிந்தது. நாம் எங்கே போகிறோம் என்று ஆரோன் கேட்டார். பிரியா மர்மமான புன்னகையுடன், நீங்கள் கேள்விப்படாத ஒரு இடத்திற்கு என்றாள். சிறிது நேரம் கழித்து அவர்கள் ஒரு பழைய கட்டிடத்தின் முன் நின்றனர். அதன் சுவர்களில் மங்கலான ஒளி தெரிந்தது. உள்ளே நுழைந்ததும் அவர்கள் ஒரு ரகசிய மதுபானக் கடையை கண்டனர். அங்கே பல்வேறு வர்க்கத்தைச் சேர்ந்த மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். மெல்லிய இசையும் சிரிப்பொலியும் கிசுகிசுப்பும் கேட்டது. இங்கேதான் நகரத்தின் ரகசியங்கள் பரிமாறப்படுகின்றன என்றாள் பிரியா. அவர்கள் பாரின் ஓரத்தில் அமர்ந்தனர். ஆரோன் சுற்றுமுற்றும் பார்த்தார். நாம் எதை தேடுகிறோம்? ஒரு ரகசிய சங்கத்தை பற்றிய தகவல்களை என்றாள் பிரியா. அவர்கள் கருப்பு லோட்டஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். திடீரென்று ஒரு மனிதன் அவர்களை நெருங்கினான். அவன் ஒரு சிறு துண்டு காகிதத்தை பிரியாவிடம் கொடுத்தான். அதில் ஒரு முகவரி எழுதப்பட்டிருந்தது. இது நம்மை அடுத்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும் என்றாள் பிரியா, கண்களில் ஆர்வம் மின்ன.
அவர்கள் வெளியே வந்தபோது ஆரூன் நின்றார். இது மிகவும் ஆபத்தானது பிரியா. நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி யோசிக்க வேண்டும். பிரியா அவரை உறுதியாக பார்த்தாள். என் குடும்பத்திற்காகத்தான் இதைச் செய்கிறேன். நமது நகரத்திற்காக. நாம் இந்த சதியை முறியடிக்க வேண்டும். ஆரோன் தலையசைத்தார். அவர்கள் இருவரும் இருளான தெருக்களில் மறைந்தனர், அடுத்த சாகசத்தை நோக்கி. கல்கத்தாவின் இரவு அவர்களின் ரகசியங்களை மூடி மறைத்தது, ஆனால் உண்மை வெளிச்சத்திற்கு வர காத்திருந்தது. அத்தியாயம் மூன்று. வங்காள தேசபக்தன். காலை வெயில் கல்கத்தாவின் தெருக்களில் படர்ந்தபோது ஆரோன் சேனும் பிரியா சாட்டர்ஜியும் ஒரு சிறிய தேநீர் கடையில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் முன்னிரவு கண்டுபிடித்த தகவல்களை ஆராய்ந்து கொண்டிருந்தனர். கருப்பு லோட்டஸ் சங்கம் வங்காள சுதந்திர இயக்கத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்றார் ஆரூன் தனது குறிப்பேட்டை பார்த்தபடி. பிரியா கண்களை சுருக்கினாள். அது சாத்தியமில்லை. நான் பல தேசபக்தர்களை அறிவேன். அவர்கள் கொலைகாரர்கள் அல்ல. அப்போது அவர்களுக்கு அருகில் ஒரு குரல் கேட்டது. மன்னிக்கவும், நான் உங்கள் உரையாடலை கேட்டேன். திரும்பி பார்த்தபோது அங்கே ஒரு இளைஞன் நின்றிருந்தான். அவனது கண்களில் தீவிரம் தெரிந்தது. நான் அனுப் பானர்ஜி. நான் வங்காள விடுதலை இயக்கத்தின் உறுப்பினர் என்றான் அவன். ஆரூனும் பிரியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். உங்களுக்கு என்ன தெரியும் என்று ஆரூன் கேட்டார். அனுப் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அவர்களுக்கு அருகில் வந்தான். கருப்பு லோட்டஸ் எங்கள் இயக்கத்தை அழிக்க முயற்சிக்கிறது. அவர்கள் எங்களை வன்முறையாளர்களாக காட்ட முயல்கிறார்கள். ஆனால் ஏன் என்று பிரியா கேட்டாள். ஏனெனில் நாங்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடுகிறோம். சிலருக்கு இது பிடிக்கவில்லை என்றான் அனுப். திடீரென்று தெருவில் ஒரு கூச்சல் கேட்டது. மக்கள் ஓடத் தொடங்கினர். மற்றொரு உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது என்று யாரோ கத்தினார்கள். ஆரூனும் பிரியாவும் எழுந்தனர். அனுப் அவர்களை பார்த்தான். நான் உங்களுக்கு உதவ முடியும். ஆனால் நீங்கள் என்னை நம்ப வேண்டும். ஆரூன் தயங்கினார். ஆனால் பிரியா தலையசைத்தாள். சரி, வாருங்கள். மூவரும் கூட்டத்தை நோக்கி விரைந்தனர். புதிய கொலையின் மர்மத்தை அவிழ்க்க தயாராக இருந்தனர். கல்கத்தாவின் தெருக்களில் பதற்றம் அதிகரித்தது. உண்மை இன்னும் மறைந்திருந்தது. அத்தியாயம் நான்கு. ராஜ்ஜியத்தின் நிழல்கள். காலை வெயில் கடுமையாக அடித்துக் கொண்டிருந்தது. ஆரூன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட உடலைச் சுற்றி கூடியிருந்த கூட்டத்தை நெருங்கினர். விலகுங்கள், போலீஸ் என்று ஆரூன் கத்தினார், தனது அடையாள அட்டையை காட்டியபடி. உடலை நெருங்கியதும் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த பலியும் முந்தைய பலியைப் போலவே கழுத்தில் அதே விசித்திரமான அடையாளத்துடன் காணப்பட்டார். இது ஜான் தாமஸ், ஒரு பிரிட்டிஷ் வர்த்தகர் என்று பிரியா மெதுவாகச் சொன்னாள். திடீரென்று ஒரு குரல் அவர்களுக்கு பின்னால் கேட்டது.
சேன், இங்கே என்ன நடக்கிறது? திரும்பி பார்த்தபோது அங்கே சூபரிண்டென்டென்ட் வில்சன் நின்றிருந்தார். அவரது முகத்தில் கோபமும் சந்தேகமும் தெரிந்தது. சார், நாங்கள் விசாரணை நடத்துகிறோம் என்றார் ஆரூன். வில்சன் கண்களைச் சுருக்கினார். இந்த வழக்கை நீங்கள் கையாள வேண்டாம் என்று நான் சொன்னேனே. இது உயர் மட்டத்தில் கவனிக்கப்படும். பிரியா முன்னோக்கி வந்தாள். ஆனால் சார், இது ஒரு தொடர் கொலை. நாங்கள் இதை நிறுத்த வேண்டும். வில்சன் அவளை அலட்சியமாக பார்த்தார். திருமதி சாட்டர்ஜி, இது உங்கள் வேலை அல்ல. வீட்டிற்குச் செல்லுங்கள். அனு கோபத்துடன் குறுக்கிட்டான். நீங்கள் உண்மையை மூடி மறைக்க முயற்சிக்கிறீர்களா? வில்சன் அவனை ஆத்திரத்துடன் பார்த்தார். நீ யார்? காவல்துறையின் வேலையில் தலையிடாதே. ஆரோன் இடையில் குறுக்கிட்டார். சார், தயவுசெய்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கொடுங்கள். நாங்கள் இதை தீர்க்க முடியும். வில்சன் ஒரு கணம் யோசித்தார். இருபத்து நான்கு மணி நேரம். அதற்குள் உங்களால் முடியவில்லை என்றால் இந்த வழக்கு உங்களிடமிருந்து எடுக்கப்படும். அவர் திரும்பிச் சென்றதும் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நமக்கு நேரம் குறைவாக உள்ளது என்றாள் பிரியா கவலையுடன். அனு தலையசைத்தான். நான் என் தொடர்புகளை பயன்படுத்துகிறேன். நமக்கு விரைவில் தகவல்கள் கிடைக்கும். ஆரோன் தீர்மானத்துடன் பேசினார். சரி, நாம் இரவு பகலாக உழைக்க வேண்டும். கல்கத்தாவின் உண்மையான முகத்தை வெளிப்படுத்த வேண்டும். மூவரும் வேகமாக நகர்ந்தனர். காலம் அவர்களுக்கு எதிராக ஓடிக்கொண்டிருந்தது. கல்கத்தாவின் தெருக்களில் மர்மம் அடர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் உண்மையை வெளிக்கொணர உறுதி பூண்டிருந்தனர். அத்தியாயம் ஐந்து. அபினியின் தடம். இரவு கல்கத்தாவை மூடிக்கொண்டிருந்தது. ஆரோன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் நகரத்தின் சீனத் தெருவை நோக்கி விரைந்தனர். அனுப்பின் தகவலின்படி கருப்பு லோட்டஸ் சங்கத்தின் தடயங்கள் இங்குதான் காணப்படும். இங்கேதான் கல்கத்தாவின் அபினி வர்த்தகம் நடைபெறுகிறது என்றான் அனுப் குரலில் வெறுப்பு தெரிய. பிரியா கேட்டாள், அபினிக்கும் கொலைகளுக்கும் என்ன தொடர்பு? ஆரோன் பதிலளித்தார், பணம், அதிகாரம். இவை எல்லாவற்றிற்கும் பின்னால் இருக்கும். அவர்கள் ஒரு இருண்ட சந்தில் நுழைந்தனர். திடீரென்று இருவர் அவர்களை தாக்க முயன்றனர். ஆரோன் விரைவாக அவர்களை சமாளித்தார். ஆனால் மூன்றாவது நபர் பிரியாவை பிடித்து கொண்டான். விடு அவளை என்று அனு கத்தினான். தாக்குபவரை நோக்கி பாய்ந்தான். குழப்பத்தில் பிரியா தன்னை விடுவித்துக் கொண்டாள். ஆனால் அவள் கீழே விழுந்தபோது அவளது கையில் ஏதோ குத்தியது. இது என்ன என்று அவள் கேட்டாள், ஒரு சிறிய பொருளை எடுத்து. ஆரோன் அதை பரிசோதித்தார். இது ஒரு அபினி ஊசி. நமக்கு ஒரு புதிய தடயம் கிடைத்துள்ளது. அவர்கள் மேலும் உள்ளே சென்றனர். ஒரு பழைய கட்டிடத்தை அடைந்தனர். உள்ளே அபினி புகைப்பவர்கள் மயக்க நிலையில் இருந்தனர். திடீரென்று ஒரு முதியவர் அவர்களை அணுகினார். நீங்கள் கருப்பு லோட்டஸை தேடுகிறீர்களா? அவர்கள் இங்கே வருவார்கள், ஆனால் அபினிக்காக அல்ல. பின் எதற்காக என்று பிரியா கேட்டாள். முதியவர் மெதுவாக பேசினார். தகவலுக்காக. இங்கேதான் நகரத்தின் அனைத்து ரகசியங்களும் பரிமாறப்படுகின்றன.
திடீரென்று வெளியே சத்தம் கேட்டது. யாரோ வருவது போல் தெரிந்தது. ஒளிந்து கொள்ளுங்கள் என்றார் ஆரூன். மூவரும் இருளில் மறைந்தனர். அறைக்குள் நுழைந்த நபர்களின் முகங்களைக் கண்டதும் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அவர்களில் சிலர் கல்கத்தாவின் உயர் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள், மற்றவர்கள் பிரிட்டிஷ் அதிகாரிகள். பிரியா மெதுவாக கிசுகிசுத்தாள், இது நாம் நினைத்ததை விட பெரிய சதி. ஆரோன் தலையசைத்தார். ஆம், இப்போது நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நம் உயிருக்கே ஆபத்து. அனுப் உறுதியாக கூறினான், நாம் இதை அம்பலப்படுத்த வேண்டும், எவ்வளவு ஆபத்தானாலும் சரி. மூவரும் இருளில் காத்திருந்தனர். கல்கத்தாவின் இருண்ட ரகசியங்கள் அவர்கள் முன் விரிய ஆரம்பித்தன. அடுத்த நகர்வு என்னவாக இருக்கும் என்பதை யாரும் அறியவில்லை. ஆனால் அது நிச்சயம் ஆபத்தானதாக இருக்கும் என்பது மட்டும் உறுதி. அத்தியாயம் ஆறு. கலவரங்களும் வெளிப்பாடுகளும். காலை வெயில் கல்கத்தாவின் தெருக்களில் படரத் தொடங்கியது. ஆரூன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் அபினி குகையிலிருந்து வெளியேறி தங்கள் அடுத்த நகர்வை திட்டமிட்டுக் கொண்டிருந்தனர். திடீரென்று தொலைவில் கூச்சல்கள் கேட்டன. என்ன நடக்கிறது என்று பிரியா கேட்டாள் கவலையுடன். அனுப் வேகமாக ஓடி திரும்பி வந்தான். கலவரம். மக்கள் தெருக்களில் குவிந்துள்ளனர். அவர்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக கோஷமிடுகிறார்கள். ஆரோன் தனது நெற்றியை தடவினார். இது நம் விசாரணையை மிகவும் சிக்கலாக்கும். மூவரும் கலவரம் நடக்கும் பகுதியை நோக்கி விரைந்தனர். அங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் கூடியிருந்தனர். சிலர் கற்களை வீசினர், மற்றவர்கள் கோஷங்களை எழுப்பினர். திடீரென்று கூட்டத்தில் இருந்து ஒரு குரல் கேட்டது. பாருங்கள், அங்கே அந்த காவல் அதிகாரி. ஆரோனை நோக்கி விரல்கள் சுட்டிக்காட்டின. கூட்டம் அவர்களை நோக்கி நகரத் தொடங்கியது. ஓடுங்கள் என்று அனு கத்தினான். மூவரும் குறுகலான சந்துகளில் ஓடினர். கூட்டம் அவர்களை துரத்தியது. ஒரு கணம் பிரியா தடுமாறி விழுந்தாள். பிரியா! ஆரோன் அவளை தூக்கி நிறுத்தினார். நீ சரியாக இருக்கிறாயா? அவள் தலையசைத்தாள். அவர்கள் மீண்டும் ஓடத் தொடங்கினர். இறுதியாக அவர்கள் ஒரு பாதுகாப்பான இடத்தை அடைந்தனர். அனுப்பின் நண்பர் ஒருவரின் வீடு. நன்றி ரவி என்றான் அனுப் தன் நண்பனிடம். அவர்கள் மூச்சு வாங்கியபடி அமர்ந்தனர். பிரியா திடீரென்று, நாம் நம் பாரபட்சங்களையும் நம்பிக்கைகளையும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என்றாள். ஆரோன் அவளை பார்த்தார். என்ன அர்த்தம்? இந்த கலவரம், இந்த கொலைகள், இவை எல்லாம் தொடர்புடையவை. நாம் இந்தியர்கள், பிரிட்டிஷார் என பிரிக்கப்பட்டுள்ளோம். ஆனால் உண்மையில் இரு தரப்பிலும் நல்லவர்களும் கெட்டவர்களும் உள்ளனர். அனுப் தலையசைத்தான். நீ சரியாகச் சொல்கிறாய். நான் எப்போதும் பிரிட்டிஷாரை எதிரிகளாகவே பார்த்தேன். ஆனால் இப்போது. ஆரோன் எழுந்தான். சரி, நாம் இந்த பாரபட்சங்களை கடந்து உண்மையை கண்டறிய வேண்டும். கருப்பு லோட்டஸ் யார்? ஏன் இந்த கொலைகள்? திடீரென்று ரவி அவர்களிடம் ஓடி வந்தான், கையில் ஒரு கடிதத்துடன்.
இது உங்களுக்கு. யாரோ வாசலில் விட்டுச் சென்றனர். மூவரும் கடிதத்தை பார்த்தனர். அதில் எழுதப்பட்டிருந்தது, உண்மையை அறிய விரும்பினால் நள்ளிரவில் விக்டோரியா மெமோரியலுக்கு வாருங்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். கண்களில் பயமும் தீர்மானமும் தெரிந்தது. கல்கத்தாவின் இருளில் மறைந்திருந்த உண்மை வெளிப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் அது எவ்வளவு ஆபத்தானதாக இருக்கும் என்பதை யாரும் அறியவில்லை. அத்தியாயம் ஏழு. நள்ளிரவு சந்திப்பு. கல்கத்தாவின் வானத்தில் நிலா ஒளி வீசியது. விக்டோரியா மெமோரியலின் வெண்மையான கட்டிடம் இரவின் இருளில் பளிச்சிட்டது. ஆரூன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் எச்சரிக்கையுடன் அந்த இடத்தை நெருங்கினர். யாராவது வந்திருக்கிறார்களா என்று பிரியா கிசுகிசுத்தாள். ஆரூன் சுற்றுமுற்றும் பார்த்தார். இன்னும் யாரையும் காணவில்லை. திடீரென்று நிழல் ஒன்று அசைந்தது. வாருங்கள் என்ற குரல் கேட்டது. மூவரும் அந்த குரலை நோக்கி நடந்தனர். அங்கே ஒரு மரத்தின் அடியில் ஒரு பெண் நின்றிருந்தாள். அவள் முகத்தை ஒரு முக்காடு மறைத்திருந்தது. நீங்கள் யார் என்று அனு கேட்டான். பெண் தன் முக்காட்டை அகற்றினாள். என் பெயர் சுமித்ரா. நான் கருப்பு லோட்டஸின் முன்னாள் உறுப்பினர். ஆரோன் முன்னோக்கி வந்தார். எங்களுக்கு என்ன சொல்ல வேண்டும்? சுமித்ரா ஆழ்ந்த மூச்சு விட்டாள். கருப்பு லோட்டஸ் ஒரு சாதாரண ரகசிய சங்கம் அல்ல. அது இந்தியர்கள் மற்றும் பிரிட்டிஷாரின் உயர் அதிகாரிகளால் நடத்தப்படுகிறது. அவர்களின் நோக்கம் வங்காளத்தை குழப்பத்தில் ஆழ்த்துவது. ஏன் என்று பிரியா கேட்டாள் அதிர்ச்சியுடன். அதிகாரம் மற்றும் பணத்திற்காக. கலவரங்கள் மூலம் அவர்கள் தங்கள் சொந்த லாபத்திற்காக சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அனு கோபத்துடன் கேட்டான், கொலைகள் ஏன்? சுமித்ரா தலை குனிந்தாள். அவை எச்சரிக்கைகள். சங்கத்திற்கு எதிராக பேசுபவர்கள் அல்லது செயல்படுபவர்கள் கொல்லப்படுகிறார்கள். திடீரென்று தூரத்தில் காலடி சத்தங்கள் கேட்டன. யாரோ வருகிறார்கள் என்று ஆரோன் எச்சரித்தார். சுமித்ரா பதற்றத்துடன் பேசினாள். நான் போக வேண்டும். ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் யார் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவள் இருளில் மறைந்தாள். ஆரூன், பிரியா மற்றும் அனு விரைவாக மறைந்தனர். அவர்கள் பார்த்தபோது சூபரிண்டென்டென்ட் வில்சன் மற்றும் சில காவலர்கள் அந்த இடத்தை ஆய்வு செய்தனர். நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆரூன் கிசுகிசுத்தார். நம்மை யார் கவனிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. பிரியா தலையசைத்தாள். ஆம், இப்போது நாம் மிக பெரிய ஆபத்தில் இருக்கிறோம். அனுப் உறுதியாக கூறினான். ஆனால் நாம் பின்வாங்க முடியாது. கல்கத்தாவின் எதிர்காலம் நம் கையில் உள்ளது. மூவரும் இரவின் இருளில் மெதுவாக நகர்ந்தனர். அவர்களின் மனதில் புதிய தகவல்களும் புதிய அச்சங்களும் நிறைந்திருந்தன. கல்கத்தாவின் இருளான ரகசியங்கள் மெல்ல வெளிச்சத்திற்கு வந்து கொண்டிருந்தன. ஆனால் அந்த உண்மைகளை வெளிப்படுத்துவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை அவர்கள் உணர்ந்தனர்.
அத்தியாயம் எட்டு. விடியலில் துரோகம். காலை வெளிச்சம் கல்கத்தாவின் வீதிகளில் மெல்ல பரவத் தொடங்கியது. ஆரூன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் ஒரு சிறிய தேநீர் கடையில் அமர்ந்து அடுத்த நகர்வுகளை திட்டமிட்டுக் கொண்டிருந்தனர். நாம் சுமித்ராவின் தகவல்களை சரிபார்க்க வேண்டும் என்றார் ஆரூன் தனது தேநீரை உறிஞ்சியபடி. பிரியா தலையசைத்தாள். ஆனால் எப்படி? நாம் யாரை நம்புவது? அனுப் சிந்தித்தான். எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. என் நண்பர் ரவி, அவன் பத்திரிகை அலுவலகத்தில் வேலை செய்கிறான். அவனால் சில ஆவணங்களை சோதிக்க முடியும். திடீரென்று அவர்களின் உரையாடலை குறுக்கிட்டு ஒரு குரல் கேட்டது. ஆரோன், நீங்கள் இங்கே இருப்பீர்கள் என்று நினைத்தேன். அவர்கள் திரும்பி பார்த்தபோது சூபரிண்டென்டென்ட் வில்சன் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தார். சார் என்று ஆரோன் எழுந்து நின்றார், தனது அதிர்ச்சியை மறைக்க முயன்றபடி. வில்சன் அவர்களை சுற்றி பார்த்தார். நீங்கள் மூவரும் ஒன்றாக இருப்பது சந்தேகத்திற்குரியது. என்ன நடக்கிறது ஆரூன்? பிரியா விரைவாக பதிலளித்தாள். நாங்கள் வெறும் நண்பர்களாக சந்தித்தோம் சார். எதுவும் இல்லை. வில்சன் கண்களை சுருக்கினார். உண்மையா? நீங்கள் மூவரும் கடந்த சில நாட்களாக மிகவும் சந்தேகத்திற்குரிய முறையில் நடந்து கொள்கிறீர்கள். அனுப் எழுந்தான். நாங்கள் எதுவும் தவறு செய்யவில்லை சார். வில்சன் திடீரென்று தனது துப்பாக்கியை வெளியே எடுத்தார். நீங்கள் மூவரும் என்னுடன் வர வேண்டும். உங்களிடம் சில கேள்விகள் உள்ளன. ஆரோன் அதிர்ச்சியடைந்தார். சார், இது என்ன? வில்சன் கடுமையாக பேசினார். நீங்கள் கருப்பு லோட்டசுடன் தொடர்பு கொண்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறீர்கள். இப்போது அமைதியாக என்னுடன் வாருங்கள். திடீரென்று அனுப் ஓட ஆரம்பித்தான். வில்சன் அவனை துரத்தினார். ஆரோனும் பிரியாவும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர், என்ன செய்வதென்று தெரியாமல். ஓடு என்று பிரியா கத்தினாள். இருவரும் வேறு திசையில் ஓடினர். கல்கத்தாவின் குறுகலான தெருக்களில் அவர்கள் மறைந்தனர். பின்னால் வில்சனின் கத்தல்கள் கேட்டன. சிறிது நேரம் கழித்து ஆரோனும் பிரியாவும் ஒரு பாதுகாப்பான இடத்தில் சந்தித்தனர். என்ன நடந்தது என்று ஆரோன் கேட்டார், மூச்சு வாங்கியபடி. பிரியா கவலையுடன் பேசினாள். வில்சன் நம்மை காட்டிக் கொடுத்துவிட்டார். அவர் கருப்பு லோட்டஸின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். ஆரோன் தலையில் கை வைத்தார். நாம் இப்போது என்ன செய்வது? அனுப் எங்கே? பிரியா உறுதியாக கூறினாள். முதலில் நாம் அனுப்பை கண்டுபிடிக்க வேண்டும். பிறகு நாம் இந்த சதியை முறியடிக்க வேண்டும், எவ்வளவு ஆபத்தானாலும் சரி. இருவரும் மீண்டும் கல்கத்தாவின் தெருக்களில் மறைந்தனர். இப்போது அவர்கள் நண்பர்களா அல்லது எதிரிகளா என்று தெரியாத ஒரு நகரத்தில் தனித்து விடப்பட்டனர். காலம் அவர்களுக்கு எதிராக ஓடிக்கொண்டிருந்தது. உண்மையை வெளிப்படுத்துவதற்கான போராட்டம் இப்போது மிகவும் ஆபத்தானதாக மாறியிருந்தது.
அத்தியாயம் ஒன்பது. இறுதி எதிர்கொள்ளல். மாலை நேரம். கல்கத்தாவின் வானம் இருளடைந்து கொண்டிருந்தது. ஆரூனும் பிரியாவும் நகரின் விளிம்பில் உள்ள ஒரு பழைய கிடங்கை நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். அனுப்பிடமிருந்து ஒரு ரகசிய செய்தி வந்திருந்தது, இங்குதான் கருப்பு லோட்டஸின் தலைமையகம் இருப்பதாக. நாம் இதை செய்ய முடியுமா, ஆரூன்? என்று பிரியா கேட்டாள், குரலில் பயம் தெரிய. ஆரூன் அவளது கையை பற்றினார். நமக்கு வேறு வழியில்லை, பிரியா. இது நமது கடைசி வாய்ப்பு. கிடங்கின் உள்ளே நுழைந்ததும் அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். அங்கே பெரிய அறையில் கல்கத்தாவின் பல முக்கிய பிரமுகர்கள் கூடியிருந்தனர். அரசியல்வாதிகள், வணிகர்கள் மற்றும் பிரிட்டிஷ் அதிகாரிகள். திடீரென்று ஒரு குரல் கேட்டது. வரவேற்கிறோம் ஆரோன் மற்றும் பிரியா. திரும்பி பார்த்தபோது அவர்கள் முன் சூப்பரிண்டென்டென்ட் வில்சன் நின்றிருந்தார். அவரது பக்கத்தில் அனுப் நின்றிருந்தான், கைகள் கட்டப்பட்ட நிலையில். அனுப் என்று பிரியா கத்தினாள். வில்சன் சிரித்தார். நீங்கள் எங்களை இவ்வளவு தூரம் வந்தடைவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இப்போது விளையாட்டு முடிந்தது. ஆரோன் முன்னோக்கி வந்தார். ஏன் இதை செய்கிறீர்கள்? நீங்கள் சட்டத்தை காக்க வேண்டியவர். வில்சன் கேலியாகச் சிரித்தார். சட்டமா? சட்டம் என்பது வலிமையானவர்களால் உருவாக்கப்படுகிறது, ஆரோன். நாங்கள்தான் அந்த வலிமை. பிரியா கோபத்துடன் கேட்டாள். கொலைகள், கலவரங்கள், இவையெல்லாம் ஏன்? கட்டுப்பாட்டிற்காக என்றார் வில்சன். பயத்தில் மூழ்கியிருக்கும் மக்களை ஆள்வது எளிது. திடீரென்று அனுப் தன்னை விடுவித்துக் கொண்டான். இப்போது என்று அவன் கத்தினான். உடனடியாக கிடங்கின் கதவுகள் திறந்தன. உள்ளே நுழைந்த காவலர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவரையும் சுற்றி வளைத்தனர். என்ன நடக்கிறது என்று வில்சன் அதிர்ச்சியுடன் கேட்டார். ஆரோன் முன்னோக்கி வந்தார். நீங்கள் எங்களை ஏமாற்றலாம் என்று நினைத்தீர்கள். ஆனால் நாங்கள் உங்களை ஏமாற்றிவிட்டோம். அனுப் உங்களுடன் சேர்ந்து நடித்தான். நாங்கள் எல்லாவற்றையும் ஆவணப்படுத்தியுள்ளோம். பிரியா தொடர்ந்தாள். உங்கள் அனைத்து ரகசியங்களும் உங்கள் சதிகளும் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துவிட்டன. வில்சனும் மற்றவர்களும் கைது செய்யப்பட்டனர். அறையில் குழப்பமும் கூச்சலும் நிலவியது. ஆரோன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். அவர்கள் வெற்றி பெற்றிருந்தனர். ஆனால் இது ஒரு பெரிய விலையில்தான். கல்கத்தாவின் இரவு வானத்தில் புதிய நாளின் முதல் ஒளிக்கீற்றுகள் தெரியத் தொடங்கின. நகரம் ஒரு புதிய காலகட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. அதன் இருண்ட ரகசியங்கள் இறுதியாக வெளிச்சத்திற்கு வந்திருந்தன. அத்தியாயம் பத்து. நீதியும் விளைவுகளும். கல்கத்தாவின் வானத்தில் சூரியன் உதயமானான். நகரம் புதிய நாளை எதிர்கொள்ள தயாராகிக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த நாள் முந்தைய நாட்களிலிருந்து வேறுபட்டதாக இருந்தது.
ஆரோன், பிரியா மற்றும் அனுப் மூவரும் காவல் நிலையத்தின் படிகளில் அமர்ந்திருந்தனர். கடந்த இரவின் நிகழ்வுகள் அவர்களை களைப்படையச் செய்திருந்தன. ஆனால் அவர்கள் கண்களில் வெற்றியின் ஒளி தெரிந்தது. நாம் செய்து முடித்தோம் என்றார் ஆரோன், அவரது குரலில் நம்ப முடியாத உணர்வு தெரிய. பிரியா தலையசைத்தாள். ஆம், ஆனால் இது ஒரு தொடக்கம் மட்டுமே. கல்கத்தாவை மாற்றுவதற்கு இன்னும் நிறைய செய்ய வேண்டியுள்ளது. அனு புன்னகைத்தான். ஆனால் இப்போது நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. மக்கள் உண்மையை அறிந்துள்ளனர். திடீரென்று காவல் நிலையத்தின் கதவுகள் திறந்தன. வெளியே வந்த அதிகாரி ஒருவர் அவர்களை நோக்கி வந்தார். ஆரோன் சேன் என்றார் அவர். உங்களை உள்ளே அழைக்கிறார்கள். ஆரோன் எழுந்தார். நண்பர்களை பார்த்து தலையசைத்தார். உள்ளே சென்றதும் அவர் புதிய காவல் ஆணையரை சந்தித்தார். சேன் என்றார் ஆணையர். நீங்கள் செய்தது சாதாரணமானது அல்ல. நீங்கள் கல்கத்தாவை காப்பாற்றியுள்ளீர்கள். ஆரோன் தலை குனிந்தார். நான் மட்டும் அல்ல சார். என் நண்பர்களும் இதில் பெரும் பங்கு வகித்தனர். ஆணையர் புன்னகைத்தார். அதனால்தான் நான் உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்பை வழங்க விரும்புகிறேன். ஊழலுக்கு எதிரான புதிய பிரிவின் தலைவராக நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆரோன் ஆச்சரியத்துடன் பார்த்தார். சார், இது ஒரு பெரிய பொறுப்பு. உங்களால் முடியும் என்று நான் நம்புகிறேன் என்றார் ஆணையர். உங்கள் நண்பர்களையும் உங்கள் குழுவில் சேர்த்து கொள்ளலாம். ஆரோன் வெளியே வந்தபோது பிரியாவும் அனுப்பும் ஆவலுடன் காத்திருந்தனர். என்ன நடந்தது என்று பிரியா கேட்டாள். ஆரோன் நடந்தவற்றை விளக்கினார். அவர்கள் கண்கள் மகிழ்ச்சியால் மின்னின. இது ஒரு புதிய தொடக்கம் என்றான் அனுப். பிரியா தலையசைத்தாள். ஆம், ஆனால் நமக்கு இன்னும் நிறைய சவால்கள் காத்திருக்கின்றன. மூவரும் காவல் நிலையத்திலிருந்து வெளியேறி கல்கத்தாவின் தெருக்களில் நடந்தனர். நகரம் மாறிக்கொண்டிருந்தது, புதிய நம்பிக்கையுடன் எழுந்து கொண்டிருந்தது. ஆரோன் நின்று தன் நண்பர்களை பார்த்தார். நம்முடைய பணி இன்னும் முடியவில்லை. கல்கத்தாவை ஒரு சிறந்த இடமாக மாற்ற நாம் இன்னும் நிறைய செய்ய வேண்டும். பிரியாவும் அனுப்பும் உறுதியுடன் தலையசைத்தனர். மூவரும் புதிய சவால்களை எதிர்கொள்ளத் தயாராக கல்கத்தாவின் எதிர்காலத்தை நோக்கி நடந்தனர். நகரத்தின் வானத்தில் சூரியன் உயர எழும்பியது, புதிய நாளின், புதிய யுகத்தின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில்.